வணக்கம், Mridhu Lotus உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டேலியா செடியும் செவ்வந்தி செடியும் வெயில் காலத்தில் எப்படி பராமரிக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா நான் கிழங்குகள் வாங்கி நட்டது நான் ஏற்கனவே வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். கிழங்கு நடும்போது எப்படி நடுறேன் அப்படிங்கிறத காமிச்சிருப்பேன். அதே கிழங்குகள் தான் இது. இப்போ பார்த்திங்கன்னா பூக்கள் வந்திருக்கு. இது நல்ல ஒரு light yellow, lemon yellow colour இது நல்லாயிருக்கு. சிங்கிள் பெட்டலாக தான் இருக்குது. சின்ன கிழங்காக இருந்தது எல்லாமே சிங்கிள் பெட்டலாக தான் இருக்குது. பாருங்கள், இது எல்லாமே தொட்டிகளில் வரக்கூடிய சின்ன கிழங்கு வ டேலியா வகைகள் தான் இது. பத்து ரூபாய்க்கு வாங்கின கிழங்கு அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. நான் வந்து நர்சரியில் வாங்கினது பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கின பிளான்ட். இது வந்து நாட்டு டேலியா. இதோட பூ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, நல்லா அடுக்கடுக்காக இருக்கும். இதில் கலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிலுக்கு ஃபேடாக இருக்குது. இதில் ஒரு மூணு கலர் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆக்சுவல் கலர் என்ன அப்படிங்கிறது தெரியல. இதில் ரெட்டு, ஆரஞ்சு, பிங்க் மூணுமே கலந்த மாதிரி இருக்குது இந்த ஃப்ளவரு. ஆனால் பார்க்குறதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லா அடுக்கடுக்காகவும் இருக்குது. இந்த செடிகளை வெயில் காலத்தில் நம்ம எப்படி வச்சுருக்கணும் அப்படின்னா நிழலில் தான் எடுத்து வச்சுருக்கணும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் மட்டும்தான் வெயில் வரும். அந்த மாதிரி இடத்துல நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஃபுல்லாக நிழலாக இருந்தாலும் ஓகே தான், இந்த செடி வளர்ந்து வந்துடும். நம்ம நிழலில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்காக வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது. வெளியில் காத்தோட்டமாக நிழல் பகுதியில் நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா நல்லாவே நமக்கு பூக்கள் வரும். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம முதல்ல தண்ணி வந்து டெய்லியுமே கொடுத்தாகணும். வெயில் காலத்தில் டெய்லியுமே தண்ணி நம்ம விட்டுறணும். காலையில் இல்லை சாயந்தரம் ஒரு நேரம் விட்டுறணும். ரொம்ப வெயில் இருந்துச்சு அப்படின்னா தண்ணி நல்லா மேலே ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துடணும் இந்த செடி மேலே. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த செடி வளரும்போது கூடவே ஒரு வந்து குச்சி வந்து நம்ம நட்டு வைக்கணும். அப்போ தான் வந்து செடி உடையாது. இதில் எனக்கு ஒரு செடி உடஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா நான் பெரிய கிழங்கா வந்து ஒரு நட்டு காமிச்சிருப்பேன், அந்த செடி தான் இது. இது டேலியாவும் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பூவாக தான் இருக்கும். நம்ம டேலியா செடி வாங்கும்போது பூக்களை பார்த்து வாங்கிக்கணும், அதுதான் பெஸ்ட்டு. பாருங்கள், இந்த இடத்துல ஒரு செடி இருந்து உடஞ்சி போச்சு. அது மொட்டோட உடஞ்சிருச்சு. ஆனால் என்ன கலர்னு தெரில, மேபி ஒயிட்டாக இருக்கலாம். இந்த சின்ன வெரைட்டிஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தொட்டிக்கு மாற்றிக்கலாம். பெரிய கிழங்கு வகைகள், அதாவது பெரிய பெரிய பூக்களாக வரக்கூடிய டேலியாவை மட்டும் நம்ம நிலத்துல வச்சுக்கலாம். அப்போ நமக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். இல்லை சிங்கிள் பெட்டல்னாலும் ஓகே தான் அப்படின்னா நீங்கள் நிலத்துல வச்சுக்கலாம். நிலத்துல வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு செடி காயாது. தொட்டியில் வச்சுருந்தோம்னா காலையிலையும் சாயந்தரமும் தண்ணி ஊற்றி கொடுக்கணும். நல்லா மேலே தண்ணி ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கணும். பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். சின்ன கிழங்கா போட்டோம் அப்படின்னா அதோட சைஸுக்கு தகுந்த மாதிரி தான் வளர்ந்து வருது. பெரிய கிழங்கு இருக்கிறது பாருங்கள், எவ்வளோ பெரிய தண்டு வந்திருக்குதுன்னு. இந்த மாதிரி பெரிய தண்டாக வரும்போது தான் ஒரு இருபத்தஞ்சி முப்பது பூக்கள் வரைக்கும் நமக்கு கிடைக்கும்.
இல்லை செடி ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா அந்த அளவுக்கு பூக்கள் நம்ம எடுக்க முடியாது. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு நாட்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து ஆரஞ்சு,
இன்னொன்று மூணு கலர் கலந்த மாதிரி இருக்குது.
இது பாருங்கள், நான் நர்சரியில் வாங்கினது. இதோட கிழங்குகள் பாருங்கள் எப்படி கொத்தாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி கொத்தாக வாங்கி தான் நம்ம நடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல செடி பெருசாக வரும். நீங்கள் இதை பெயிண்ட் பக்கெட்டில் கூட வச்சுக்கலாம், நல்லாவே வருது. நான் ஏற்கனவே வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். கிழங்குகள் வாங்கும்போது ரெண்டு மூணு கிழங்குகள் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்தது செவ்வந்தி செடிகள் பார்க்கலாம். இந்த செடிக்கும் அதே மாதிரி தான். இந்த பட்டன் செவ்வந்தி, இந்த மைக்ரோ செவ்வந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செவ்வந்தி செடிகள் எல்லாமே முழுக்க முழுக்க நிழல்ல தான் வைக்கணுங்க. இதோட மொட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும் பாருங்கள். இந்த பூவை பறிக்கும் போதே பார்த்திங்கன்னா நம்ம கொத்து கொத்தாக தான் பூக்கும். இது நம்ம அப்படி தான் கட் பண்ணி எடுக்கணும். இந்த மொட்டுக்கள் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால வெயிலில் சீக்கிரமாக காஞ்சு போயிடும். அதனால் இதை ஃபுல்லாக
நிழலில் தான் எடுத்து வச்சுக்கணும், வெயிலில் வைக்கக்கூடாது. ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் காலையிலையோ இல்லை சாயந்தரம் வெயிலோ பட்டால் பரவாயில்ல. மீதி நேரம்லாம் வந்து நிழலில் தான் இருக்கணும் இது. அப்போ தான் உங்களுக்கு செடி தழைஞ்சு வரும். இது பாருங்கள், தழைஞ்சு வந்து மொட்டுக்கள் வச்சுருக்குது. மொட்டுக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்கும். உங்களுக்கு ஃப்ளவர் வரும்போது தான் அது பெருசாக இருக்கும். அடுத்தது ஒயிட்டும் இருக்குது பாருங்கள். அதுவும் ஒரு மைக்ரோ செவ்வந்தி தான். பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் காஞ்சிருச்சுன்னா கட் பண்ணி எடுத்துடணும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த க்ரீன் கலர் செவ்வந்தி. நம்ம நார்மலாக அந்த க்ரீன் ரொம்ப பச்சையாக உருண்டையாக இருக்கிறத விட இந்த ஃப்ளவர்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். க்ரீன் கலரில் மாலை கட்டுறதுக்கும் இது ரொம்பவுமே நல்லாயிருக்கும். காம்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த பச்சை கலர் செவ்வந்தியில். இது ரொம்பவுமே நல்லாயிருக்கும். அந்த பச்சை கலர் செவ்வந்தி பார்த்திங்கன்னா நமக்கு டக்குன்னு வளர்ந்து வராது. இது நல்லாவே நமக்கு வந்து கிளைமேட்டுக்கு வளர்ந்து வரும். பூவும் பார்க்குறதுக்கு பாருங்கள் வித்தியாசமாக இருக்கும். ஒரு பூ வச்சாவே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டேலியா பூ மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி இது. பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. இது ஒரு நாலஞ்சு செடி என்கிட்ட இருக்குது. இதை நிலத்துல தான் எடுத்து நடணும். ஃப்ளவர்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு எடுத்து நட்டுக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாற்றுக்கள் நான் வாங்கி வச்சுருந்தது எல்லாமே மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இனி இதை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிலத்துல எடுத்து நட்டு வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை கலர் மறிக்கொழுந்து. இந்த மறிக்கொழுந்தில் பாருங்கள் ஃப்ளவர்ஸ் வந்திருக்கு. இது ஹேர் ஸ்டைலுக்கு வந்து நம்ம ஜடவீனிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது இது என்ன கலரில் ஃப்ளவர் வரும்னு தெரியல. இப்போ தான் மொட்டுக்கள் வச்சுருக்கு. இந்த மறிக்கொழுந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நிழலில் தான் வைக்கணும், வெயிலில் வைக்கக்கூடாது. செவ்வந்தி செடி எப்படியோ அதே மாதிரி தான் மறிக்கொழுந்துக்கும். இந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் வெயில் தான் வரும். அதுக்கப்புறம் வெயில் இருக்காது. அந்த இடத்துல தான் நான் இதை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன்.
பாருங்கள், இது அந்த எல்லோ வித் ரெட்டு நல்லா வந்து தொட்டி ஃபுல்லாகவே தழைய ஆரம்பிச்சிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறமா பார்க்குறது பச்சை கலர் மறிக்கொழுந்து. இந்த மறிக்கொழுந்தும் பார்த்திங்கன்னா நல்லாவே தழைஞ்சிக்கிட்டு இருக்குது. இதுவும் நிழலில் தான் இருக்குது. நிழலில் வச்சா மட்டும்தான் நம்மளுக்கு மறிக்கொழுந்து நல்லாவே தழைஞ்சு வரும். ரொம்ப வெயில் இருந்ததுன்னா முழுசாக காஞ்சு போயிடும். பாருங்கள், எல்லா ஃப்ளவர்ஸும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு தட்டு ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் இன்றைக்கி நான் எனக்கு கிடச்சிருக்கு. இந்த எல்லோ கலர் டேலியா ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. ஆனால் அடுக்காக இருந்தது அப்படின்னா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். தேடி பார்த்து தான் வாங்கணும். அடுக்கு இந்த கலரில் இதுவே ரேராக தான் கிடைக்கும் இந்த எல்லோவில். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நீலோர் பழம். இது நல்லாவே வெயில் வர்ற வர்றதுனால பூக்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் கிழங்குகள் இல்லாத காரணம் இது இப்படி பூத்துக்கிட்டே இருக்கிறது தான். பாருங்கள், ஒரு நாளைக்கு ரெண்டு பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே தான் இருக்குது. நல்லா பெரிய தொட்டியில் வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கும் செடி கிடச்சதுன்னா வாங்கி வைங்க. இதோட பேர் பார்த்திங்கன்னா நீலோர் பழம். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த சிகப்பு கனகாம்பரம். பாருங்கள் எவ்வளோ ஃப்ளவர்ஸ் வச்சுருக்குதுன்னு. வெயில் ரொம்ப தாங்கிறதில்ல, கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த செடியே பாருங்கள் கொஞ்சம் வே எல்லோ கலரில் இருக்குது. ஆனால் நல்லாவே பூக்கள் ரொம்பவுமே நல்லா ரெட் கலரில் சூப்பராக இருக்குது. இதிலிருந்து விதைகளும் பார்த்திங்கன்னா நல்லாவே முளைப்பு திறனோடு முளைச்சி வருது.
இப்போ இந்த சிவப்பு கலர் கனகாம்பரம் எல்லா நர்சரியிலையுமே கிடைக்கிது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நர்சரியில் செக் பண்ணி வாங்கி வச்சுக்கலாம். நிறைய செடிகள் வருது. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.